வணக்கம் உறவுகளே. இந்த பூமியில படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களுக்குமே அம்மா அப்படின்ற ஒரு உறவு தான் மிகவும் முக்கியமான ஒரு உறவு. எவ்வளோ சொந்தம் இருந்தாலும் எவ்வளவோ உறவுகள் இருந்தாலும் அம்மா இல்லைன்னா யாராலையுமே இந்த பூமியில அவதரிக்கவும் முடியாது, வாழவும் முடியாது. அப்பா எவ்வளவு முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியம் அம்மா. ஒரு குழந்தை வந்து ஒரு அம்மா கிட்ட கேட்கும், நிறைய கேள்விகள் கேட்கும். என் பேக் எங்க, என் புக் எங்க, என் ஸ்நாக்ஸ் எங்க, என் வாட்டர் பாட்டில் எங்க, என் ஷூ எங்கன்ட்டு ஆயிரம் கேள்விகள் ஒரு அம்மாட்ட கேட்கும். ஆனா அப்பா கிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் தான் கேட்கும், அப்பா அம்மாவை எங்க அப்படின்ட்டு. அப்படி அம்மான்றது தான் மிக மிக முக்கியமான ஒரு உயிரினமா, ஒரு உறவா இந்த உலகத்துல கருதப்படுறாங்க. ஆனா அந்த அம்மாவை இன்னைக்கு நம்ம எல்லாரும் எந்த அளவுக்கு வந்து கவனிக்கிறோம்? அம்மா எவ்வளவு முக்கியமோ அதே போலதான் அப்பாவும். அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். நமக்காகவே அவங்க வந்து திருமணம் பந்தம்ன்றதுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க, நாம பிறந்துட்டோம் அப்படின்னா நமக்காகவே அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழ்றாங்க. ஆனா அப்படிப்பட்ட பெற்றோர்களை இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு கவனிக்கிறோம், எந்த அளவுக்கு பராமரிக்கிறோம், அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அது கேள்விக்குறியா தான் இருக்கு. நெல்லை ஜெயந்தா வந்து மிகவும் அழகான ஒரு கவிதையை பதிவு செஞ்சிருப்பாரு. அதாவது முதியோர் இல்லத்துல இருக்கக்கூடிய பெற்றோர்களை எல்லாம் வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலங்கள்லயோ எங்கெங்கேயோ இருந்து அவங்களுடைய குழந்தைகள் வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு போறாங்களாம். அது அவ்வளோ அழகா அவரு பதிவு செஞ்சிருக்கிறாரு. இந்த மனித காட்சி சாலைக்கு சில பால் குடித்த மிருகங்கள் வந்துவிட்டு போகும். எவ்வளவு அருமையான வரிகள் பாத்தீங்களா? அந்த பால் குடித்த மிருகங்களா இன்னைக்கு நாமெல்லாம் கருதப்படுறோம். பெற்றோரை கவனிக்காதவங்க எல்லாம் அப்படி கருதப்படுறோம். ஒரு தாய் ரொம்பவும் வேதனையாகவும் வருத்தமாகவும் சொன்னதா ஒரு கவிஞர் வந்து பாடியிருக்கிறாரு. ஒரு கருவறை இருந்தது என் வயிற்றில், நான் இருக்க ஒரு இருட்டறை கூடவா இல்லை உன் வீட்டில். இதெல்லாம் எவ்வளவு ஒரு ஒரு ஆழமான கருத்து, எவ்வளவு அவங்க மனம் வேதனைப்பட்டிருந்தா அப்படி எல்லாம் பாட முடியும். இன்னைக்கு நிறைய பேர் கண்ணு முன்னாடியே பாக்குறோம், பணம் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. பணத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆடம்பரமான வாழ்க்கை வாழும்போது உறவுகள் எல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லாம போகுது. பணத்தால என்ன வேணாலும் வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கூட யார் இருக்கிறாங்க, எதிர்த்த வீட்டுல யார் இருக்கிறாங்க அப்படின்ட்டு கூட தெரியாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்முடைய அம்மா அப்பாவை பத்தி அக்கறை இல்லாதவங்களுக்கு இந்த சமூகத்து மேல எப்படி அக்கறை வரும் யோசிச்சு பாருங்க. எனவே நம்ம பெற்ற நம்ம பெற்று எடுக்கிறதுக்காக, நம்மளை வளர்த்து எடுக்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க வாழ்க்கையில. நம்மளை ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி நம்மளை கொண்டு நீங்க வந்து ஒரு உங்க பேரண்ட்ஸை ஒரு முதியோர் இல்லத்துல கொண்டு விடும்போது கூட அவங்க வந்து நம்ம அவங்களுக்கு பேர்டனா, நம்ம குழந்தைங்களுக்கு சுமையா இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து அதையும் தாங்கிக்குவாங்க. எத்தனை நாள் உங்க கையை பிடிச்சி அகரம் எழுத கற்று தந்திருப்பாங்க. அந்த பெற்றோரை கொண்டு கையை பிடிச்சி எப்படி முதியோர் இல்லத்துல விடுறதுக்கு உங்களுக்கு மனசு வருது? ஒரு அம்மா, ஒரு பையன் வந்து அவங்க அம்மாட்ட கேட்டானா, அம்மா அம்மா உங்க இதயம் எனக்கு வேணும் அப்படின்ட்டு. உடனே அந்த வயதான மூதாட்டி ஒரு கணம் கூட தாமதிக்கவே இல்லை, உடனே தன்னுடைய இதயத்தை அறுத்து எடுத்து தன்னோட பையன் கையில கொடுக்குறாங்க. அந்த பையன் அந்த இதயத்தை வாங்கிக்கிட்டு ஓடுறானா. அப்படி ஓடும் பொழுது ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்துடுறான். அந்த தவறி கீழே விழுந்த இதயம் பதறி போய் சொல்லுது, மகனே பார்த்து போ அப்படின்ட்டு. இறப்பிலும் கூட இறந்த பின்னாலும் கூட தன்னுடைய பிள்ளைகளின் நலனுக்காக வாழ்பவர்கள் மட்டும்தான் நம்முடைய பெற்றோர்கள். நாமளும் நாளைக்கு ஒரு பெற்றோரா ஆவோம் அப்படின்றத எல்லாருமே சிந்திச்சு பார்க்கணும். என்னைக்குமே அம்மா அப்பா அப்படின்ற உறவுகளை நம்ம வாழ்க்கையில இழக்கக்கூடாது. இவங்க மட்டும் இல்லை, நமக்கு கிடைத்திருக்க கிடைத்திருக்கக்கூடிய எல்லா உறவுகளையுமே உதாசீனப்படுத்தக்கூடாது. பணம் வாழ்க்கைக்கு தேவைதான், பொருளாதாரம் என்பது அடிப்படையான ஒன்றுதான். ஆனால் உறவுகளுக்கு அப்பாற்பட்டதுதான் இந்த பணம் எல்லாம். ஆகையால் எந்த உறவுகளையும் இழிவுபடுத்தாமல் கொச்சைப்படுத்தாமல் அன்போடு வாழ்வோம். உன்மேல் அன்பு செலுத்துவதைப் போல் பிறரிடமும் அன்பு செலுத்து என்று திருமறை எவ்வளவு அழகாக பதிவு செய்கிறது. ஆம், நமக்கு ஒரு வலி என்றால் பிறருக்கு வரக்கூடிய வலியை நாம் சிந்தித்து பார்ப்பதே இல்லை. நமக்கு எப்படி வலிக்குமோ அதே போல்தான் அவருக்கும் வலிக்கும் என்று சிந்திக்க சிந்திக்க வேண்டும். நம்முடைய உணர்வுகளுக்கும் அன்புக்கும் உயிர் உயிர் கொடுப்பது போல பிறருடைய உணர்வுகளுக்கும் அவர்களுடைய அன்புக்கும் நாம் உயிர் கொடுக்க வேண்டும். பிறரை மதிக்க வேண்டும். பெற்றோரை என்றுமே நம் வாழ்க்கையில் இழக்கக்கூடாது. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அன்பை தானே நம்மகிட்ட எதிர்பார்க்கறாங்க. அவங்க வாழ்ற இறுதி காலம் கூட அவங்களோட பேர பிள்ளைங்களோட வாழணும்னு நினைப்பாங்க. அதனால நம்மோட பெற்றோர்களை நம்ம எப்படி குழந்தையா இருக்கும்போது நம்மளை அழகு பார்த்து அவங்க வளர்த்தாங்களோ அதே போல அவங்களும் வயது முதிர்ந்தப்புறம் ஒரு குழந்தையா மாறுறாங்க. அந்த குழந்தைகளை நம்ம அன்போடையும் அரவணைப்போடையும் அவங்க வாழ்நாள் முழுவதும் நம்மோடு வைத்து பாதுகாப்போம். நம்முடைய ழகரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.